இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு யானைக்கு இந்த உணவை கொடுக்கறக்கு, அமிர்தத்தை கொடுக்கறக்கு தயாராகிருக்கிறாங்க.
ஆ. ஆ.
அவர் அதன் காரணமாகவே நெய்வேத்தியை சாப்பிடுமாறு அவர் பிள்ளையாரிடம் வேண்டினான். சிறிது நேரம் சென்றது. பாத்திரத்திலே வைக்கப்பட்டிருந்த அன்னம் அப்படியே இருந்தது. சாமி இப்ப நம்ம தான் எடுத்து கொட்டிக்கிறோம்னா சாமி அவர் அந்த சுவாசத்தை மட்டும்தான் எடுத்துக்குவார், பாவனை தான் செய்வோம் அமுது காமிக்கிற மாதிரி.
ஆமாங்க. ஆ. ஆ.
ஆனா சாப்பிடலையே அப்படின்னு தம்பி வருத்தப்படுது.
சரி. குழந்தையாச்சு.
சாப்பிடணுமல்ல, சாப்பிடலன்னு எப்படி அப்படின்னு தம்பி நினைச்சு பேசுது.
ஆ.
சுவாமி நான் வெளியே இருக்கிறேன், நான் இருக்கிறதுனால சாப்பிட மாட்டேங்கிறேன், நான் வெளியே இருக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
சீக்கிரம் சாப்பிட்டு விடுங்கள், சட்டுன்னு சாப்பிடுங்க, நான் போகணுமில்ல பள்ளிக்கூடத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க என்று கூறியவாறு கதவை சாத்தி கொண்டு வெளியே சிறிது நேரம் நின்றான்.
ஆ. ஆ.
பின்னர் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். அவன் வைத்து சென்ற அன்னம் அப்படியே இருந்தது.
ஆ.
மறுபடியும் சாப்பாடு அப்படியே இருக்குது.
ஆ. அப்படியே.
என்னடா சாமி சாப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ.
நம்பிக்கை ஒன்றும் புரியவில்லை. சுவாமி, இன்றைய தினம் ஏன் சாப்பிடாதிருக்கிறீர்கள் என்று அவனுக்கு விளங்கவில்லை. அவன் செய்த பூஜையில் ஏதாவது குறை உண்டா, அதனால சாப்பிடலையா அப்படின்னு யோசிக்கிறாங்க. பிள்ளையாரே, ஏன் சாப்பிடாதிருக்கிறீர்கள்? நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனோ? எனக்கு பூஜை செய்ய தெரியாது, அப்பாவுக்கு வர முடியவில்லை, நீங்கள் பட்டினி கிடக்கப் போகிறீர்கள் என்று என்னை அனுப்பினார்கள். எனக்கு தெரிந்தவரை செய்தேன். தவறு இருந்தால் என்னை மன்னித்து இம்முறை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டி சொல்றாங்க.
ம்.
அப்போதும் பிள்ளையார் அசையவில்லை.
ம்ஹ்ம்.
அப்போது விநாயகரே அசையாம இருக்கிறார்.
அசைவில்லை.
அவரே சிலையா இருக்கிறாராச்சு.
ஆமா.
விநாயகரை மாறினத்தானே சாப்பிடுவாரு.
ஆமா.
இவருடைய பக்தி எந்த அளவுக்குன்னு இப்போ வரப்போகுது.
ம்.
நேரம் செல்ல செல்ல நம்பிக்கையும் பயம் தோன்ற ஆரம்பித்து விட்டது. அவன் எவ்வளவோ மன்றாடினான். பிள்ளையாரோ அவன் கோரிக்கையை ஏற்கவில்லை. உணவை சாப்பிட வைக்கிறதா அடுத்து சாப்பிட வச்சிடலாமா?
ஆ.
என்ன இருக்கிற அங்கதான் இருக்கிற.
நான் எப்படி வீட்டுக்கு போவேன்? அங்க போனா கேட்பாங்கல்ல,
ஆ.
ம்.
சாமி சாப்பிட்டுது என்றது.
சரி, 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 சரி. ஆ.
நெய்வேத்தியத்தை திரும்ப எடுத்து சென்றால் என் தந்தை பெரும் கோபம் கொள்வார்.
சரி, சரி. ஆ.
தினமும் சாப்பிடும் தாங்கள் இன்று சாப்பிட மறுத்து எண்ணி என்னிடம் உள்ள ஏதோ தவறுதான் என்று என் தந்தை என்னை அடித்து கொன்று விடுவாரு, அடிச்சே கொன்றுவாரு அப்படின்னு சொல்லி பையனுக்கு
சரி, சரி, சரி. ஆ. சரி. ஆ. ஆமாமா.
முடிஞ்சுது, எல்லாம் முடிஞ்சுது.
பயம் வந்துடுது. சாப்பிடாம விட்டா போன வீட்டுல இது பண்ணுவாங்க.
ஆ, சரி, சரி, பாருடா.
அப்பா தினமும் கொண்டு வரும் அமுதத்தை சாப்பிடும் தாங்கள் நான் எடுத்து வந்ததை சாப்பிட மறுப்பதன் காரணம் என்ன? இடத்தினால சாப்பிட மாட்டேங்க, எங்க அப்பா வச்சா சாப்பிட்றீங்க, நான் வச்சா சாப்பிட மாட்டேங்கிறீங்க.
ம்.
நம்பிக்கை உண்மையிலேயே சாப்பிடுவாங்கிறது தெரியாது, ஆனா
ம்.
எங்கேயா இருப்போம்?
சாப்பிடுவாங்கன்னு முடிவு கட்டி சொல்றாங்க.
ம்.
இனிமேல் நான் வரவில்லை, அப்பாவையே வர சொல்லு என்று மன்றாடினான். நான் நீ சாப்பிடலினா கோயிலுக்கு வரமாட்டேன், இன்னும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஒரு இதை சொல்றாங்க.
ம். கோரிக்கை.
நேரம்தான் சென்று கொண்டே போகுது. வகுப்பு செல்ல நேரம் கடந்து விட்டதை உணர்ந்தான் நம்பி. பள்ளிக்கூடத்துக்கு போற நேரம் ஆகி போச்சு, இவர் சாப்பிட மாட்டேங்கிறார் சொல்லி அந்த நம்பி வந்து சொல்றாங்க.
ம். ம்.
சுவாமி, சாப்பிட மாட்டீர்களா? தயவு செய்து இந்த ஒரு முறை மட்டும் நான் கொண்டு வந்ததை சாப்பிட்டு விடுங்கள், வகுப்பு செல்ல வேண்டும், நேரமாகி விட்டது என்று கெஞ்சினான். அப்போதும் பிள்ளையார் வாய்மூடி
ம்.
உட்காந்துக்கிறாரு.
மௌனமா இருக்கிறார். நம்பியின் கண்களில் நீர் ததும்பியது. என்ன பண்றதுன்னு தெரியாம அழுகறக்கு ஆரம்பிச்சாச்சு.
அழுகிறா.
வீட்டுக்கு போனா அப்ப அடிப்பார், தூக்கம் நெஞ்சை அடைக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
பிள்ளையாரின் முன்பு படைக்கப்பட்ட நிவேதனம் அப்படியே இருந்தது. அவன் பொறுமையை இழந்து விட்டான். தந்தை அடிப்பார் என்பதை நினைக்கும் போது அவனால் துக்கத்தை தாங்க முடியவில்லை. ஓவென்று அழுதபடி கண்ணீர் வந்தது. பிறகு அழுகறக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. உனக்கு இரக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லி பிள்ளையார கேட்கறாங்க. நான் அடிபடுவதில் உனக்கு விருப்பமா? நான் அடி வாங்குறது உனக்கு விருப்பமா?
விருப்பமா.
இப்போது சாப்பிட போகிறாயா இல்லையா என்று கேட்டுக்கொண்டு கட்சோரில் தலையை மடீர் மடீர் என்று முட்டி கொண்டார். இந்த குழந்தை என்ன செஞ்சதுங்க? சாப்பிடலையே தலை கொண்டு போய். அதற்கு மேலும் கணநாதன் பார்த்து கொண்டே விருப்பம் இல்லை, நம்பி என்று அழைத்தார். விநாயகர் என்ன சொல்றாங்க? வந்து வந்தாச்சு.
கம்முன்னு இருப்பா.
சிறுவனின் முகத்தில் மகிழ்ச்சி நிறைந்த கண்கள் வழிந்த நீரை துடைத்துக் கொண்டு, சுவாமி, இப்போதுதான் தங்களுக்கு என் மீது கருணை வந்ததா என்று கேட்கிறார். விநாயகருக்கு போதே அந்த சத்தம் வந்து கேட்டு கருணை வந்திருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆட்டோவா?
நம்பி, உன் விருப்பப்படி நீ படைத்தவற்றை உண்ணுகிறேன் என்று அருளினார் கணநாதன். விநாயகர் பெருமானே, நீ கொண்டு வந்தாலும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவன் பார்த்து கொண்டிருக்கும் போது சிலையிலிருந்து விநாயகரன் துதிக்கை நீண்டு பாத்திரத்தில் இருந்த அமுதத்தை அள்ளி வாயில் போட்டுக் கொண்டது.
ஹலோ ஹலோ ஹலோ, யாருங்க?
விநாயகர் என்ன செஞ்சாரு? அவருதான் உட்கார்ந்த இடத்துல இருந்து எங்க வேணாலுமே தும்பிக்கை விட்டு எடுத்துருவார்.
ஹலோ
ஔவையார் வந்து ஒரு கதை வருது, பின்னாடி சொல்றேன்.
ஹலோ.
ஔவையார் வந்து இங்கிருந்து கைலாயத்துக்கு தும்பிக்கையிலே ஓடி சேர்த்திட்டார்.
ம்.
அது எப்படின்னா, சீதக்கலவை செந்தாமரை பாதம் சொல்லிட்டு பாட்டு வருது இல்லைங்களா, விநாயகர் அகவல். அந்த பாட்டு பாடி முடியறக்குள்ள ஔவையாரம் கொண்டு போயிட்டாங்க. விநாயகர் நினைச்சா எதை வேணாலும் சாதிச்சிருப்பார். அப்படி அமிர்தத்தை வாயில் போட்டுக்கொண்டார். சிறுவனின் மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடியது. அழுது அடிச்சு முட்டி போன பையன் இந்த விநாயகர் செஞ்சதை பார்த்து என்னாச்சு?
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சிக்கு எல்லையெல்லாம் போயிட்டாப்புல. விநாயகர் அவன் படைத்ததை உண்டு விட்டார். அடுத்த கணம் அவன் முகம் மீண்டும் வாட்டமடைந்தது. சாப்பிட்டாச்சு, வேலை முடிஞ்சுது. அப்புறம் வாட்டம் அடைஞ்சது. அது என்னன்னு, இப்போது சாப்பிட்டதை நான் படைத்த போது சாப்பிட்டு இருக்க கூடாதா, முதலே செஞ்சிருக்க கூடாதா, பள்ளிக்கூடம் போன அங்க ரெண்டு பூசை கிடைக்குமல்ல அப்படின்னு வருத்த பையன்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் போச்சு. இப்போ அடுத்தது பள்ளிக்கூடத்துக்கு போன அடி விழுவுமே அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு.
ஆ பள்ளிக்கூடத்துக்கு போன அடி.
வகுப்பு செல்ல முடியாதபடி நேரமாகி விட்டது என்று வருத்தத்துடன் சொல்றாப்புல. நம்பி வருத்தப்படாதே, நானே உனக்கு பாடம் சொல்லித்தரேன். அடுத்த கட்டம் என்ன பண்றாரு விநாயகரே வந்து பாடத்தை சொல்லி உனக்கு புரிய வச்சிட்ற அப்படின்னு இறங்கி வர்றாரு. இப்ப நாமளுமே சாமி மேல ரெண்டு பாட்டு பாடினா அவர் நம்மளுக்கு வேண்டி வரத்து கொடுப்பாருல்ல சாமி. அதான் நீங்களும் செய்யறீங்க, இசையோட செய்யறீங்க. அமுதகானம். இப்போ வந்து சாப்பாடு சாப்பிட்டாச்சுங்க. பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு பாட்டு படிக்கிறதுக்கு விநாயகரை சொல்லித்தாருன்னு சொல்லிட்டாரு. அப்ப அடுத்த வகுப்புல வச்சுக்கலாமா?
சரி.
சரி, இன்னும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சொல்லி கொடுக்குறாருன்னு வச்சுக்கணும்.
அதுக்கு ஒரு அடையாளம் வச்சுக்குவோம். அடையாளம் பார்த்து
பாடம் நடத்தினாங்கிறத நாம அடுத்த வகுப்புல கத்துக்கலாம். சிவா
பூசை ஆரம்பிக்கும்.
போற்றும் மருந்தே போற்றி, கெட்ட வருதம் புறமரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளான ஆளுமை கொண்டாய் போற்றி, கூற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓத சத்தத்தொழியே போற்றி, ஆற்றாகி இங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிர்மலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி.
அருள்மிகு எழுந்தருளும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி
புற்றாக எழுந்திருக்கும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
தேவாரம் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவையார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை வாழை திகழொளியை தேவர்கள் தங்கோனை மற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கனகடலை குளவரையை கலந்து நின்ற வெறியா பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாயுயிராய் உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யானதெனதென்றவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாகி என் சொல்லி வாழ்த்துபவனே. கற்றவர்கள் விளங்குங் கற்பகக் கனியை கரையில கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் கெற்றவன் சிவனை திருவீழிமிழலை விட்டிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டன் உள்ளங்குளிர என்கண் குளிர்ந்தனவே. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்ல கிளிந்தார்க்கு சிவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே உலகெல்லாம் உணர்ந்தே ஓதற்கரியவன்.
ஓதற்கரியவன் நிலவலாவிய நீர்மணி வேதியன் அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான் வளர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வெறிய மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லெண்ணவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
காத்தாளை தாளை புவியடங்க காத்தாளை அங்கையற் கையில் பாசாங்குசம் கரு வில்லும் சேர்த்தாளை முக்கனியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடை மேல் சிங்க பாம்பும் பகிரதியும் படைத்தே புனிதரும் நீயும் எம் குந்தி என்னாலும் பொருந்துகவே. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே வெண் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கிளையவளே மாத்தவளே உன்னை என்று மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. முருகப்பெருமான் சொல்லுங்க. முருகப்பெருமான்
ஓராறு முகத்தானை உகந்த மயில் வாகனனை உம்பர் போற்றும் ஈராறு கரத்தானை என அடிமை கொண்டானை எழில் சேர் நீவர் தாராரும் புயத்தானை அசுரர்களை தணிந்தானை தரணி மீதில் சீராரும் பதத்தானை தென்சேரி நகர் குகனை சிந்தை சேர்ப்போம்.
அருவம் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பழனியங்கிரியோனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, மருதாசல மூர்த்திக்கு, மந்திரகிரி வேலாயுசாமிக்கு அரகர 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 அரோகர.
அரோகரா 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 அரோகரா.
சிவாய. குரோதி ஆண்டு ஆடி மாதம் 24ஆம் நாள் வெள்ளிக்கிழமை இன்று நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய நன்னாளில் எழுந்தருளும் நாதருக்கு 387வது அஸ்தம் விண்மீன் நன்னாளில் மாத வழிபாடுகள் செய்திருக்கிறோம். இந்த நன்னாளான இன்று வேண்டுதல் விண்ணப்பமாக திருமண தடைகள் விலகி திருமணம் நடைபெறவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் விவசாயம் தொழில் வியாபாரம் வளர்ச்சியடையவும் நோய் நொடிகள் இல்லாமலும் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் கொல்லா பிழையும் திரியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் வெற்றி ஏகம்பனே.
கொல்லா பிழையும் திரியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் வெற்றி ஏகம்பனே.
வையம் நீடுக மாமலை மன்னுக மெய் விரும்பி அன்பர் விளங்குக சைவ நன்னறிதான் தலை தோங்குக தெய்வ வெந்திரு நீர்தான் சிறக்கவே வான்முகில் வளாது பொழிக மலிவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
வளாது ஒழிக மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவிலாது வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
விளங்குக உலகமெல்லாம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகிய அற்புத கோலம் நீடு அருமறை சிரத்தின் மேலாம் சிற்புறம் யாமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புறங்கள் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றியோம்.
கடந்த யோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடு அருமறை சித்தின் மேலாம் சிற்பர யோகமாம் சிற்றம்பலத்துள் நின்று பொற்பட கடல் தீண்ட பூங்கழல் போற்றி போற்றி.
கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றியேன்,
கைலை மலையானே போற்றி போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றியேன்,
கைலை மலையானே போற்றி போற்றி.
கருவாகியோடும் முகிலே போற்றியேன்,
கைலை மலையானே போற்றி போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றியேன்,
கண்டார் அமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றியேன்.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மந்திரமாவதும் நீரு, வானவர் மேலதும் நீரு, சுந்தரமாவதும் நீரு, துதிக்கப்படுவதும் நீரு, தந்திரமாவதும் நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாழ் உமைவங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம். ஏங்க இந்த காலண்டர் காகிதம் இருந்தா கொடுங்க, திருநீர் வச்சுக்கிறதுக்கு இருக்கா? இருக்குங்க, எடுத்துட்டாங்க. இங்க போய் ஓடு பாப்பா. சிவகாமி,
எங்க இருக்குது ராசு?
இந்த காலண்டர் காகிதம் வச்சிருந்தோமல்ல ஒரு கட்டு இதுல பூஜை அறையில் இருக்கும் பாருங்க, பெட்டி மேல எடுத்து வந்தா கொடுத்துடல எல்லாத்துக்கும்.
சரி செஞ்சுட்டாரு.
சரி.
இப்போ கிளம்பு.
அந்த
எல்லாருக்கும் நிறைய வேணும். ஒரு கட்டு.
இதே.